ஓம் சாந்தி.
जीवन में हम
எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் வந்து அமிர்த வேலை மிஸ் ஆகுது?
जानते हैं वेले का क्या महत्व है,
அமிர்த வேலை பற்றி எல்லாமே தெரியும், எல்லாமே புரிஞ்சிருச்சு.
पर जानने
இருந்தாலும் அமிர்த வேலை எப்படி இருக்கணுமோ, எந்த எந்த அளவுக்கு பவர்ஃபுல், எந்த அளவுக்கு சக்திசாலியாக இருக்கணுமோ அந்த அளவு ஏன் இல்லை?
की
அமிர்த வேலையில் நிறையா விஷயங்கள் வரும்.
चाहिए।
ஸோ அதனால் அதில் ஃபஸ்ட்டு வந்து அதோட அமிர்த வேலையோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும் தான்.
अमृत वेले में
இப்போ அதோட ப்ரிப்ரேஷன் பற்றி பார்க்கலாம். அமிர்த வேலைக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன், அமிர்த வேலை பண்ணணும், அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கு நம்ம வந்துடலாம்.
क्या है वो हम छोड़ देते हैं।
ஏன்னா நம்ம எல்லாரும் அதான் விரும்புகிறோம், நம்ம நல்லா சக்திசாலி ஆயிடணும், எது லைஃப்பில் வர ப்ராப்ளமை நல்லா பவர்ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணணும், இதெல்லாம் நம்ம விரும்புகிறோம்.
अमृत हर एक कि हम बाबा से
இருந்தாலும் இவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அது எவ்வளோ சக்திசாலியாக இருக்கணுமோ அவ்வளோ சக்திசாலியாக பண்ண முடிய மாட்டேங்குது.
हर मैं संपन्न आत्मा बन जाऊं। जीवन अमृत
இல்லை ச சில பேர் அமிர்த வேலை எந்திரிக்கிறாங்க, ஆனால் அது வந்து தூக்கத்தில் ஏதோ சும்மா பேருக்குன்னு இருக்குது.
आते हैं अच्छी तरह हर एक आत्मा की
சில நேரத்தில் மூணு மணிக்கு, சில நேரத்தில் மூணே முக்கால், சில நேரத்தில் நாலு மணி, சில நேரத்தில் அஞ்சு மணி, சில நேரத்தில் ஆறு மணி, அந்த மாதிரி இருக்குது.
पाता जितना कि उसे
அதில் ஒரு ஒரு ரெகுலராக இல்லை, அதில் வந்து ஒரு பங்க்சுவலாக இல்லை, அந்த மாதிரி டைம் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது.
अमृत वेला उठते नहीं,
ரெண்டாவது விஷயம், அமிர்த வேலை வந்து அவங்க எந்திரிச்சிடுறாங்க டெய்லி, ஆனால் அது தூக்கத்தோட பிரபாவம் இருக்குது, ரொம்ப தூக்கம் வருது.
बजे कभी सवा तीन बजे, कभी साढ़े चार, चार बजे, कभी पाँच बजे, कभी नियमितता नहीं है।
அவங்க விரும்புகிறாங்க தூக்கம் வரக்கூடாதுன்னு, இருந்தாலும் தூக்கம் வருது.
पहला। दूसरा, कोई कोई है उठते तो है
மூணாவது, அவங்க எந்திரிச்சிடுறாங்க. அதனால் மூணாவது கேட்டகரி என்னன்னா, அவங்க எந்திரிச்சிடுறாங்க, அவங்களுக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது.
बहुत
பாபா முன்னாடி உக்காடுறாங்க, பாபா முன்னாடி குட் மார்னிங்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாப் டீச்சர் சத்குரு நீங்கள் தான், நீங்கள் இது நீங்கள் அது, முடிஞ்சிருச்சு அமிர்த வேலை அப்படின்னு போயிடுறாங்க.
ना आए जो जिन्हें,
எந்த ஒரு அனுபவமும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு மெக்கானிக்கலாக போயிட்டுருக்கு.
परंतु खास
அந்த மாதிரி மூணாவது கேட்டகரி.
उठे
ஸோ அதனால் இந்த அமிர்த வேலை வந்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, அமிர்தம் குடிக்கிறதுக்கான நேரம்.
बाबा को हो हो वो हो और
எல்லா தர்மத்துலேயும் இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க.
कोई अनुभव नहीं।
சீக்க தர்மமாக இருக்கட்டும், இந்து தர்மமாக இருக்கட்டும், முஸ்லீம் தர்மமாக இருக்கட்டும், கிறிஸ்டியன் தர்மமாக இருக்கட்டும், எல்லா தர்மத்துலேயும் அமிர்த வேலையோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருக்காங்க.
है अमृत का
எல்லா தர்மத்துலேயும் அந்த அதிகாலை நேரம் எந்திரிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
कोई धर्म है बात नहीं, चाहे सिख धर्म, हिंदू धर्म,
ஏன்னா மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாத்தாவரணம் ரொம்ப சாந்தமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி நேரத்தில் ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஈவன் சாஸ்திரங்கள்லாம் கூட சொல்லியிருக்காங்க, தூக்கத்துக்கும் மேலே ஒரு ஸ்டேஜ் இருக்குது, துரியா ஸ்டேஜ்னு, அந்த ஃபோர்த்து ஸ்டேஜ்.
हर एक धर्म में माइंड फ्रेश हो,
அதுக்கு அவங்க பேர் கொடுக்க முடியல.
ऐसे समय प्रातस्मरामि संस्फुरदा
ஸோ அந்த ஸ்டேஜ் அது வந்து யோகியோட ஸ்டேஜ்.
परमहंस गतिम।
அது அந்த அதிகாலை நேரத்தில் தான் அனுபவம் பண்ண முடியும்.
ने कहा है फोर्थ स्टेज
பக்தியில் தான் அதனால் அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
जागृत के बाद
அப்போ ஞான மார்க்கத்தில் அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், டாப் ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கணும்.
इसके लिए उन्होंने किया।
ஸோ அதனால் இங்கே கூட பாபா என்ன சொல்லியிருக்காரு, அமிர்த வேலை நேரத்தில் உங்கள் ட்ரெயினை அந்த ட்ராக்ல ஓட விட்டுருங்க, அதுக்கப்புறம் முழு நாளும் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு.
हंस गति वो वो अनुभव हो सकता है। तो भक्ति में महत्व
அப்போ முழு நாளும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்காக கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை.
मतलब जैसे सुबह सुबह क्या करना
ஸோ நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தான் யோசிச்சுட்டு இருக்கிறது, இவங்க எப்படி பண்ணால் நான் அப்படி பண்ணுவேன், அவங்க இந்த மாதிரி ஏமாற்றிட்டா நான் இப்படி பண்ணணும், இந்த மாதிரி இந்த மாதிரி இவ்வளோ வேஸ்ட்லாம் இது பண்ணுறதுக்கு பதிலாக அமிர்த வேலை பாபாட்ட சக்தி நிரப்பிட்டு உங்கள் வண்டியை ட்ராக்ல போட்டிங்கன்னா முழு நாள் ஆட்டோமேட்டிக்காக அது ஈஸியாக போயிட்டே இருக்கும்.
आप सारे बोलना है, स्वतः ही होते रहे। अपने आप तो हम इसकी प्लानिंग बनाए, अगर ऐसा हो जाए तो मैं ऐसा करूँ, ये उसने ऐसा कर दिया, इसने
ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுனா அமிர்த வேலை நல்லா இருக்கும்.
कितना सोचा
அதில் ஃபஸ்ட்டு என்னன்னா அது நம்ம ரெகுலராக பங்க்சுவலாக எந்திரிக்கணும் ஒரு டைமில்.
नहीं है।
அடுத்து எந்திரிச்சதுக்கப்புறம் யோகா நல்லா இருக்கணும். அதில் தூக்கத்தோட பிரபாவம் இருக்கக்கூடாது, சாதாரணமாக இருக்கக்கூடாது.
गाड़ी पर गाड़ी चलती रहे।
அதில் தூக்கத்தோட ஒன் பர்சன்ட் பிரபாவம் கூட இருக்கக்கூடாது.
तो हम
அவ்வளோ விழிப்புணர்வோடு நம்ம பண்ணணும்.
ऐसी कौन सी
ஸோ அதுக்காக சில பூர்வ தயாரி நம்ம பண்ணணும்.
कि जिससे
என்ன ரெடி பண்ணணும்,
अमृत वेला बहुत शक्ति,
அமிர்த வேலைக்கு எப்போ நம்ம ரெடி பண்ணணும்னா அதுக்கு முந்தின நாள் நைட்லேருந்தே அமிர்த வேலைக்காக நம்ம ரெடி பண்ணணும்.
तो हम नियमित उठने के बाद
ஸோ இப்போ நைட்டு பாருங்கள், ஒரு எட்டு மணிக்கே எடுத்துக்கோங்களேன். எட்டு மணிலேருந்து நீங்கள் தூங்குற வரைக்கும் ஒரு பத்து பத்தரை வரைக்கும் பாருங்கள்.
साधारण अमृत
அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணுறேன், அந்த டயத்தை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன், சும்மா வேஸ்ட் பண்ணுறேனா, இல்லை டிவி பார்க்குறதுல ஃபோன் பார்க்குறதுல அதில் வேஸ்ட் ஆகுதா, இல்லை இங்கே எங்கே சுற்றுறோமா, இல்லை வீண் கதை வெட்டி கதை தேவையில்லாத இதெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோமா.
जरा वन परसेंट इतनी इसके लिए पूर्व तैयारी
ஸோ இப்படிலாம் பண்ணால் அடுத்த நாள் அமிர்த வேலை வந்து எப்படி சக்திசாலியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம், ஞானத்தோட சிந்தனை, ஞானத்தோட டிஸ்கஷன். அதாவது ஒரு பிரதர் வந்து இன்னொரு பிரதர் கூட, ஒரு மாதா வந்து இன்னொரு மாதா கூட, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து, ரெண்டு பேரே போதும், அவங்க உட்காந்து இன்றைக்கி உள்ள முரளி பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள்.
रात को से अगर हम तैयारी दें
இன்றைக்கி பாபா என்ன சொன்னார், அதுக்கு இதுக்கு என்ன அர்த்தம்.
हम
அப்போ நம்ம ஞானத்தை வந்து நம்ம வாயால் நம்ம ஒருத்தவங்க மற்றவங்க கூட டிஸ்கஸ் பண்ணும்போது அதுக்கான ஒரு புது சன்ஸ்காரம் உருவாகுது.
इधर उधर की बात
இப்போ மைண்டில் உள்ள புது இது ஓப்பன் ஆகுது.
पर बाजार मार्केट,
அது நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. புது புது விஷயங்கள் நம்ம மைண்டில் வந்து பாத்வே ஓப்பன் ஆகுது,
तो हमारा अमृत वेला कैसे शक्तिशाली।
புது நியூரல் ட்ராக்ஸ் மைண்டில் ஓப்பன் ஆகும்.
हमने सुबह अभी की क्लास में
ஸோ மெடிக்கல் சயின்ஸ் என்ன சொன்னுச்சுன்னா, பிரெயினில் உள்ள நியூரான் செத்து போச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இதாகாது. ஆனால் இப்போ புது ரிசர்ச்சில் சொல்கிறாங்க, இல்லை அதை நம்ம வந்து சில ப்ராக்டிஸ் மூலியமாக இன்னும் அதை வளர்த்துக்க முடியும், அதை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு இப்போ புதுசாக உள்ள ரிசர்ச்சில் சொல்கிறாங்க.
आसपास के साथ की आवश्यकता
ஸோ அதனால் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் நம்ம இந்த ஞானத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த அந்த ஞானத்தை நம்ம வா அந்த வார்த்தைகள் நம்ம வாயிலேருந்து வரும்போது நமக்குள்ளார அந்த ஞானத்துக்கான புது சன்ஸ்காரம் உருவாகும்.
है। मुख्य बातें
இப்போ இது வந்து நம்ம லைஃப்பில் பிரச்சனைகள் பரிஸ்திதி வரும்போது, எக்ஸாம் வரும்போது அப்போ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
चर्चा कर सकते हैं। ज्ञान निकल ज्ञान के नए
அது வந்து நமக்கு உதவி பண்ணும்.
ஸோ இப்போ அந்த நைட் எட்டுலேருந்து பத்தரை வரைக்கும் பாருங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம். இப்போ மாதாஸ் வந்து சமைக்க வேண்டியது இருக்குது, இல்லை அவங்களுக்குலாம் சாப்பிட வேண்டியது இருக்குன்னா அதுவும் பாருங்கள், அதுவும் நல்லா யோகியத்தாக இருக்கணும்.
मैं अभी कुछ रिसर्च हुआ है न्यूरो
முக்கியமாக சாப்பாடு சாப்பாடு வந்து எவ்வளோ லைட்டாக இருக்கோ அந்த நேரத்தில், எவ்வளோ சாத்விகா லைட்டாக இருக்கோ அவ்வளோ வந்து அமிர்த வேலை நல்லா இருக்கும்.
और अभी कहते हैं
நைட் நேரத்தில் முக்கியமாக வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, இல்லை ரொம்ப வந்து ஆயிலியாக ஸ்பைஸியாக காரசாரமாக ஹெவியான சாப்பாடு சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணோன்னா அப்புறம் அமிர்த வேளையில் தூக்கம்தான் வர செய்யும். ஸோ இன்றைக்கி உலகத்தை பார்த்துக்கோங்களேன், இப்போ இந்த மத்தியான நேரத்தில் எல்லாரும் முழிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாரும் என்ன சுப சங்கல்பமாக பண்ணுவாங்க, எல்லாருக்குள்ளாரையும் நெகட்டிவ் விகாரத்தோட சங்கல்பம் தான் ஓடிட்டுருக்கு.
खाना है, बहुत सारी बातें,
நீங்கள் எவ்வளோ சிரேஷ்ட சங்கல்பம் பண்ணாலும் அதோட பிரபாவம் உங்கள் மேலே ஏற்பட தான் செய்யுது.
वो इतना हेवी
ஆனால் இது வந்து கால நேரத்தில் இருக்காது.
है
அந்த நேரத்தில் எல்லாரும் வந்து தூங்கியிருப்பாங்க, அவங்க மனசு சாந்தமாக இருக்கும், ஒரு சத்துப்பிரதானமான ஒரு வாத்தாவரணம் இருக்கும் அந்த நேரத்தில்.
जितना योगी का रात का जो भोजन
ஸோ இப்போ உலகத்தில் பாருங்களேன், அந்த நேரத்தில் யாராவது எந்திரிப்பாங்களா? பக்தர்களை விட்டுருங்க, அவங்கள தவிர வேற யார் அந்த நேரத்தில் அந்த அமிர்த வேலை டயத்தில் எந்திரிப்பாங்க?
तला हुआ भुना हुआ
அதாவது உலகத்தை ஆத்மாக்களை பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு தூங்குற நேரமே அதுதான். ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் அவங்க தூங்கவே போவாங்க.
हमको अमृत वेला।
ஸோ அதனால் அவங்க லைஃப்பை பார்த்தீங்கன்னா T V, phone, mobile, social media இதிலே பிஸியாக இருக்காங்க. ஸோ அதனால் லேட்டாக பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அவங்க உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள் படுப்பாங்க.
आज देखो ये दोपहर का वातावरण सारे
ஸோ நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முக்கியமாக பாருங்கள், நைட்டு நீங்கள் எந்த கர்மம் செஞ்சாலும் அது யோகயுக்தாக இருக்கணும்.
संकल्प चल रहे हैं,
சமைக்கணுமா இல்லை சாப்பிடணுமா இல்லை வேறு எந்த கர்மம் செஞ்சாலும் அது யோகயுக்தாக நம்ம பண்ண கற்றுக்கணும்.
में विकार
அந்த நேரத்தில்
उनके साथ
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நைட்டு அந்த நேரத்தில் அந்த எட்டு மணிக்கு அப்புறம் சைலன்ஸில் இருக்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
श्रेष्ठ संकल्प तो पड़ता है। और ये सारी
நீங்கள் பேசணும் அப்படின்னா ஞானத்தை பற்றி பேசுங்க.
कोई होगा संसार में भक्तों को छोड़कर जो सुबह सुबह
உங்கள் கூட அப்படி ஒருத்தவங்க மற்றவங்கள்ட்ட பேசணும்னா ஞானத்தை பற்றி பேசுங்க.
को एक बजे
அப்படி யாருமே இல்லை உங்க கூட பேசுறதுனா பரவாயில்ல, நீங்கள் ஏகாந்தத்தில் போய் தனிமையில் போய் ஒன்று வந்து வெளியே கார்டன் இருந்தால் ஓகே, இல்லை மாடியில் மொட்டை மாடியில் தனிமையில், இல்லை எதுவுமே இல்லையா பரவாயில்ல, அவங்க ரூம்லேயே உட்காந்து இந்த ஞானத்தை பற்றி சிந்தன் பண்ண ஆரம்பிங்க.
मोबाइल इतने बिजी है कि ग्यारह बजे बारह बजे एक बजे का जो समय है
ஏன்னா ஆத்மாக்கு என்ன சன்ஸ்காரம் இருக்குது, நீண்ட காலமாக அது ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்கான சன்ஸ்காரம். கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டா உடனே ஏதோ தேட ஆரம்பிச்சிடுறாங்க, இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இன்டர்நெட்டில் வந்து இதை தேட ஆரம்பிக்கிறோம் அதை தேட ஆரம்பிக்கிறோம், அந்த மாதிரி அதில் வந்து புத்தி மனம் புத்தி அந்த பக்கம் போகுது.
वो और बोलना ही अगर
ஸோ அதனால் நைட்டு நேரத்தில் செய்யக்கூடிய எல்லா கர்மமும் யோகியுக்தாக நல்லா மாற்றிக்கோங்க.
छत पे जाकर
முக்கியமாக சாப்பாடில் ரொம்ப ரொம்ப கவனம் கொடுங்க.
कमरे में ही टहलते
எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது, எவ்வளோ லைட்டாக சாத்விக்காக சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது. இல்லை நிறையா சாப்பிட்டீங்க லேட்டாக சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் தூக்கத்தோட பிரபாவம் அமிர்த வேலை டயத்தில் இருக்கும்.
कुछ और और चीज़ें जैसे ही खाली होते हैं कुछ नई नई चीज़ें करने चाहते हैं चाहते हैं इंटरनेट पे बैठ के कुछ
அடுத்து தூங்குறதுக்கான டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து தூக்கத்துக்கான டயத்தை ஃபிக்ஸ் பண்ணணும்.
उनको भी नहीं पता।
ஓகே, எப்பயாவது வந்து ஃபங்க்ஷன் இருக்குல்ல, ஏதோ ஒரு சேவை இருக்குது, அது வேறு விஷயம்.
नया नया खुलते जाते
அது ஆனால் எந்த ஃபங்க்ஷனும் இல்லை, எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எதுவும் இல்லை, அப்பயும் நம்ம லேட்டாக தூங்கணும்னா அதுதான் வந்து சரியில்லை.
उसकी जो पूर्व तैयारी है,
ஸோ அப்போ பிராமணர்கள் எப்போ தூங்கிடணும்? பிராமணர்கள் தூங்குறதுக்கான டைம் என்னவாக இருக்கணும்?
खाना बनाना, खाना खाना अगर जल्दी खा
பத்து மணிக்கு அவங்க தூங்கிடணும், அதிகபட்சம் பத்தரை மணி, அதை தாண்டி இல்லை.
लेट खाएंगे तो फिर
ஸோ ஏன்னா நைட் ஆக ஆக நம்மளோட கெப்பாசிட்டியும் குறைஞ்சிட்டே போகுது. ஏன்னா காலையிலேருந்து எந்திரிச்சு சேவை செஞ்சிட்ருக்கோம் இல்லையா?
एक साथ थोड़ा
ஸோ அதனால் மேக்ஸிமம் அதிகபட்சம் லேட்டாக ஆனால் கூட பத்தரை மணிக்குள்ளார படுத்துருங்க.
विशेष परिस्थिति है,
அதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாத்தோட யோகா பண்ணுறதுக்கான பெஸ்ட் டைம் எப்போனா அந்த தூங்க போகிறோம் இல்லையா, பெட்டில் உக்காந்துட்டு படுக்க போகிறோம், அந்த நேரம் வந்து அதுவும் நல்ல ஒரு பெஸ்ட்டான டைம் யோகா பண்ணுறதுக்காக.
सब समय तो कम से कम ब्राह्मण सवा दस या
ஏன் அந்த டைம் பெஸ்ட்னா, ஏன்னா ரெண்டு நேரத்தில் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட், நம்ம ஆள் மனசு வந்து ஆக்டிவ் ஆகும்.
हमारी ब्रेन की कैपेसिटी
அது எப்போனா காலைல எந்திரிச்சு அந்த பத்து பதினஞ்சு நிமிஷம், அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த டைம், இந்த ரெண்டு டைம் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆக்டிவ் ஆகும்.
से ज़्यादा जल्दी सो जाना सबसे बेस्ट टाइम है।
இப்போ ரெண்டு விஷயம் எடுத்துக்கோங்களேன், உங்கள் கான்ஷியஸ் மைண்ட், அன்கான்ஷியஸ் மைண்ட், அது ரெண்டுத்துக்கும் நடுப்புற ஒரு பேரியர் இருக்குது.
बिस्तर पर लेट जाते
நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அந்த டயத்தில் அந்த பேரியர் வந்து ஓப்பன் ஆகிடுது. ஸோ ஏன்னா முழு நாள் எவ்வளோ தான் நீங்கள் ஞானத்தோட விஷயம் உங்களுக்கு புரிய வைங்களேன், அது மனசு ஏற்றுக்காது.
बहुत ज़्यादा एक्टिव
ஆனால் அந்த தூங்க போகிற நேரத்தில் அப்போ வந்து அந்த மனசுக்கு இந்த ஞானத்துக்கான விஷயங்கள் சொல்லுங்கள்.
कि पहले दस मिनट अगर ये मन है और ये और बीच में कैसे एक प्री कॉन्शियस जैसे हम सोने जाते हैं
அந்த நேரத்தில் அந்த ஆத்மா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஃபரிஷ்தா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பாபா கூட பேசுங்க, பரந்தாமத்துக்கு போங்க. இதை இதை செஞ்சுக்கிட்டே தூங்கும்போது அது ஆள் மனசில் பதிய ஆரம்பிச்சிடும்.
यहाँ की सारी जाती अंदर
இந்த மாதிரி நல்லா யோகியுக்தாய் பாபா நினைவில் தூங்கும்போது காலைல எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு தாட் பாபா பற்றி வரும்.
समझाते रहो ज्ञान की बातें।
இல்லைன்னா எந்த சங்கல்பத்தோட தூங்குறீங்களோ அந்த சங்கல்பம் தான் அதிகாலையிலையும் வரும்.
जब बिस्तर
ஸோ இப்படி தூங்காமல் நம்ம சும்மா ஃபோன் பார்த்துட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோ இல்லை ஏதோ உலகாயுத புக்கு, நாவல்ஸு, அதை நியூஸ் இதெல்லாம் பார்த்துட்டு படித்தோன்னா இதெல்லாம் என்ன பண்ணும், ஆத்மாவோட சக்தியை வந்து எடுத்துருது.
और तब ये बाबा से बात सो जाना। ऐसी
ஏன்னா அதை பற்றி தான் சங்கல்பம் ஓடிக்கிட்டே இருக்குது, ஏன் இது, ஏன் அது, ஏன் அப்படின்னு.
पहला उसका ये
அப்புறம் ஆத்மாவில் சக்தி எப்படி வரும்?
इस संकल्प से पहला यही टीवी देखते देखते, फिल्म देखते
உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் உலகாயுதம், ஆனால் சக்தி நிரம்பாது ஆத்மாவில். ஸோ அதனால் நைட்டு தூங்குறதுக்கான அந்த நேரம் சீக்கிரம் தூங்கணும், சீக்கிரமாக சாப்பிடணும்,
पढ़ते पढ़ते, ये सारी जो बाकी शक्ति को खींच
அதாவது கொஞ்சம் ஏர்லியாக சாப்பிட்றணும், ஏர்லியாக தூங்கணும், ரொம்ப லைட்டாக சாப்பாடு எடுத்துக்கோங்க.
उसके संकल्प चलते हैं, उसके सोचने लगते हैं हम क्या वो क्या
ரொம்ப இம்பார்ட்டண்ட், தூங்குறதுக்கு முன்னாடி பாபா சொன்ன மாதிரி அந்த சார்ட்டை எழுது, யாரெல்லாம் எழுத முடியுமோ அவங்க எழுதி பாபாவுக்கு சார்ட் கொடுங்க.
इंफॉर्मेशन भर इसके लिए हमारी सोने की जो
சில மாதாஸ்க்கு எழுத படிக்க தெரியலன்னா அவங்க வந்து நீங்கள் வந்து ஓரலாகவே பாபாவுக்கு மனசால் அந்த சார்ட் வந்து பாபாவுக்கு ஒப்படைச்சிட்டு தான் நம்ம தூங்கணும்.
है जल्दी भोजन करना है, कम भोजन करना है और सोने से पहले हो सके जो लोग लिख सकते हैं वो चार्ट लिखे, सकते हैं वो बाबा को से सुना
ஸோ இப்போ பாபாட்ட மனசால் எல்லாத்தையும் சொல்லிடணும். பாபா எனக்கு இந்த இந்த மாதிரி யோகா பண்ணேன், இப்படி சேவை பண்ணேன், இதாச்சு இதாச்சு அப்படி இதெல்லாம் சொல்லிவிட்டு மனசை நல்லா காலியாக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கணும்.
कि आज ऐसा ऐसा हुआ, ये हुआ,
இந்த ட்ராமாவோட சில பாயிண்ட்ஸும் கூட அந்த நேரத்தில் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கலாம்.
वो किया, इतना याद किया, ये गलती हुई,
ட்ராமாவில் என்ன பாயிண்ட்ஸ் இருக்குது, ட்ராமா வந்து ஃபிக்ஸ்ட் ஆனது, இது உருவாக்கப்பட்ட ட்ராமா, இதில் ஒவ்வொரு ஆக்டரும் எப்படி இருக்காங்க, அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது.
खाली कर देना और फिर सोना। वही वही संकल्प करेंगे तो वही संकल्प के साथ उठते हैं।
இதெல்லாம் நம்ம மனசை சாந்தப்படும் சாந்தப்படுத்தும். ஏன்னா எல்லாரும் வெறும் நிர்தோஷ் மட்டும் இல்லை, அவங்க மேலே எந்த பழியும் கிடையாது.
और एक बार
எல்லாரும் உங்களுக்கு கொடுத்த நடிப்பை தான் நடிக்கிறாங்க.
पॉइंट है, ये ड्रामा
அவங்க மேலே எந்த குறையோ எந்த ஃபால்ட்டோ எந்த ஒரு தோஷமோ கிடையாது.
ये ड्रामा हर एक्टर कैसा है, हर एक्टर निर्दोष,
இந்த ட்ராமா நன்மைக்கானது. ஏதோ அக்கல்யாணம் நமக்கு தெரியுதுன்னா கூட அதுக்கு பின்னாடியும் ஒரு கல்யாணம் நன்மை இருக்குது, அதுலேயும் நன்மை இருக்குது.
केवल निर्दोष नहीं, संपूर्ण।
இந்த ட்ராமாவில் எதெல்லாம் நடக்குதோ அதில் நத்திங் நியூ.
ये ड्रामा कल्याण, कल्याण के पर्दे के पीछे भी हुआ है, के पर्दे के पीछे भी फायदा छिपा हुआ है।
கல்பத்துக்கு முன்னாடி எப்படி நடந்ததோ அதுதான் நடக்குது, நத்திங் நியூ. ட்ராமா சம்மந்தமான என்ன பாயிண்ட்ஸ்லாம் இருக்கோ, அது முக்கியமாக ட்ராமா சம்மந்தமான பாயிண்ட்ஸை வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு வாட்டி நம்ம அதை ரிவைஸ் பண்ணிக்கணும் நம்ம மனசில்.
ड्रामा में जो भी कल्प पहले ड्रामा की जितनी याद आती, सोते सोते या एक बार सारी
இதில் உள்ள ட்ராமா ரிலேட்டடான என்ன பாயிண்ட்ஸ்லாம் இருக்கோ, ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் இருக்கும், அதை எல்லாத்தையும் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க.
रिवाइज कर ये ड्रामा
இந்த ட்ராமா வந்து நியாயக்காரியான ட்ராமா.
ड्रामा न्यायकारी है, इस ड्रामा के साथ भी अन्याय नहीं हो रहा।
இதில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் நன்மை இருக்குது. இது வந்து வித்தியாசமான ட்ராமா, யாரு கூடயும் அநியாயம் நடக்கிறதில்ல.
के साथ जो
ஒவ்வொரு ஆத்மா கூட என்ன நடக்குது, அவங்க கூட என்ன நடக்கணுமோ அதான் நடக்குது.
सत्य है,
இந்த ட்ராமா சத்தியமானது.
हमको लगता है ये गलत हो रहा है, वो गलत हो रहा है, ये होना चाहिए, वो नहीं हो रहा।
இந்த ட்ராமா நமக்கு வேணால் தெரியலாம், ஓ இது வந்து தப்பாக நடக்குது, அது தப்பாக நடக்குது, இது இப்படி நடக்கக்கூடாது, அது அப்படி நடக்கக்கூடாதுன்னு இல்லை.
हमारे मन में बहुत सारे संकल्प उत्पन्न होते हैं, परंतु क्या इस ड्रामा में अन्याय हो सकता है?
பட் ட்ராமாவில் எல்லாத்துலேயும் நன்மை இருக்குது.
जो जन्म था
நம்ம மனசில் நிறைய சங்கல்பம் வருது, ஆனால் அந்த ட்ராமாவில் ஏதாவது அநியாயம் நடக்க முடியுமா? இல்லை. ஒரு மனுஷன் இருக்கான், அவர் வந்து பிறப்புலேருந்தே கண்ணு தெரியாது, அவர் வந்து குருடர்.
ये बोल सकते हैं साथ ही ऐसा क्यों हुआ, मैं बाकी सब लोग तो कितने अच्छे हैं।
அவருக்கு சங்கல்பம் வந்து தான், ஏன் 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 எனக்கே ஏன் கண்ணு தெரியாமல் போச்சு, எனக்கு எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது, எல்லாரும் எவ்வளோ நல்லா இருக்காங்க.
वैज्ञानिकों ने उसके ऊपर कुछ प्रयोग किया, मेडिकल में जिसको उसको पूर्व जन्म की स्मृति क्या था वो
அவர் மேலே வந்து சயின்டிஸ்ட் எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க.
गया,
ஸோ இப்போ அவரை வந்து அவர் மேலே ரிசர்ச் பண்ணோன்னா அவரை வந்து அந்த பாஸ்ட் லைஃப் கூட்டிகிட்டு போகும்போது என்ன தெரிய வந்ததுன்னா, ஒரு அஞ்சாறு ஜென்மத்துக்கு முன்னாடி அவர் ராஜாக்கு கீழே மற்றவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த இதில் இருந்தார்.
उसका काम था राजा जिसको पसंद करता, परंतु ये जो मजा आता था वो करने।
அப்போ அவர் வந்து மற்றவங்களோட கண் எடுக்கிறது அவருடைய டியூட்டியாக.
एक होता है राजा ने कहा अनासक्त, परंतु वो नहीं, उसका ये जो हुआ किस कारण से हुआ, बहुत अच्छा लगता था
ராஜா சொல்வார் இவருக்கு இந்த பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னா அவர் அவரோட கண்ணை எடுப்பாராம். ஆனால் அவர் அதை எப்படி பண்ணாருன்னா, இது என்ன டியூட்டி நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு பண்ணாமல் அதில் வந்து அவருக்கு ரொம்ப மஜா வர ஆரம்பிச்சுதான்.
वो सदा काम कर।
மற்றவங்கள துக்கப்படுத்துறதுல, அவங்க கண்ணை நோண்டி எடுக்கிறதுல ஏதாச்சும்.
बहुत सूक्ष्म है ये ड्रामा।
ஸோ அது வந்து இப்போ அவருக்கு வந்து அந்த கர்மா வந்து திருப்பி இது பண்ணுது.
घर में माँ बाप है, बहन भाई है,
இப்போ நம்ம யார் கூட இருக்கோமோ, எந்த வீட்டில் இருக்கோமோ, இந்த மாதிரி சேவா சாத்தி கிடைச்சிருக்கோ, ஏன் ஏன் நம்ம இந்த ஊர்லேயே இருக்கோம், நம்ம வெளிநாட்டில் கூட பிறந்திருக்கலாம், ஏன் இந்த இடத்துல இருக்கோமோ?
उसी शहर में दुनिया वहाँ जाके अपनी परिस्थिति का स्वयं का
ஏன்னா எங்கே எங்கே நம்ம கணக்கு வழக்கு இருக்கோ, நம்ம நம்ம பரிஸ்திதியை நம்ம தான் உருவாக்கியிருக்கோம்.
कराया नहीं, ये नहीं कराया, वो नहीं कराया,
அதுக்கு நான் தான் காரணம்.
ये ऐसा नहीं हुआ, वैसा नहीं हुआ, हम
நம்ம வந்து இந்த மாதிரி குறை சொல்ல முடியாது. எனக்கு எங்கள் அம்மா அப்பா சொல்லித்தரல, இது பண்ணல அப்படின்னு நம்ம குறை சொல்ல முடியாது.
हमारे साथ हो रहा है, उसके रिस्पॉन्सिबल कौन है?
ஏன்னா இவங்க இது பண்ணல, அவங்க அது பண்ணல, என் வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படி இருக்குது, எனக்கு இதை படிக்க வச்சிருந்தா இன்றைக்கி நான் பெரிய ஆளாக இருந்திருப்பேன் அப்படின்னு.
स्वयं। ये संकल्प एक बार ड्रामा की सारी बात करें।
எதெல்லாம் ஏன் எதெல்லாம் என் கூட நடக்குதோ அதுக்கு பொறுப்பு நான் தான்.
कभी कभी मुरली अगर पढ़ के
இந்த சங்கல்பமே நம்மளை சாந்தப்படுத்திடும்.
कभी कभी जो साकार
ஸோ அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ட்ராமாவோட எல்லா பாயிண்ட்டையும் ரிவைஸ் பண்ணணும்.
उसको मन उसको फिर से पढ़े, वरदान क्या था, स्लोगन क्या था,
அது கூடவே வந்து அவ்வியக்த முரளியும் நம்ம படிச்சுட்டு தூங்குனா அது இன்னும் பெஸ்ட்டு.
बाबा से थोड़ी फिर सोना, स्वयं से थोड़ी ज्ञान, फिर सोना, ज्ञान का
அது கூடவே வந்து இந்த சாக்கார் முரளி கூட இருக்குல்ல, அதையும் வந்து நீங்கள் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கலாம்.
सोते हैं तब फिर
அது வந்து பாருங்கள், இன்றைக்கி வரதானத்தில் பாபா என்ன சொன்னார், ஸ்லோகனில் பாபா என்ன சொன்னார், அதெல்லாம் ஒரு வாட்டி மைண்டில் அப்படியே ரிவைஸ் பண்ணிக்கோங்க.
तैयार।
ரிவைஸ் பண்ணிக்கிட்டே படுங்க.
उठते ही क्या करें,
முரளி படிச்சுட்டு பாபா கூட கொஞ்சம் ரூரியான் பண்ணுங்கள், பாபா கூட கொஞ்சம் பேசுங்க, அதுக்கப்புறம் தூங்குங்க.
है क्या करें?
இல்லை ஸ்வயம்கிட்டே பேசுங்க, உங்கள் மனம் புத்தி சன்ஸ்கார்கிட்ட பேசுங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க.
कभी बाबा ने कहा करे या ना करे,
ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்குனீங்கன்னா அமிர்த வேலை வந்து சக்திசாலியாகும்.
आंख
ஸோ இது வரைக்கும் நடந்தது அமிர்த வேலைக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அதுக்கு முன்னாடி என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதுக்கு முன்னாடி உள்ள நாள் நைட்டு.
की दूसरे बाजू में था, तो वो आंख बंद और
இப்போ நம்ம பார்க்குறோம் அமிர்த வேலையில் அமிர்த வேலை எந்திரிச்ச உடனே அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்,
तभी आंख खोले,
கண்ணை திறந்த உடனே என்ன பண்ணும்.
का अनुभव हो,
ஸோ கண்ணை திறந்த உடனே என்ன பண்ணும், நாங்கள் இருக்கும்போது ஒரு சென்டரில் ஒரு சிஸ்டர் இருந்தாங்க.
को उठाना,
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கண் காலைல எந்திரிச்ச உடனே கண்ணை திறக்க மாட்டாங்க.
अपने आप को उठाना, आंख
அவங்க ரூம்லேருந்து நடந்து போய் பக்கத்தில் பாபா ரூம் இருக்கும், அங்கே ஃபஸ்ட்டு பாபா பார்ப்பாங்க.
किसने मुझे उठाया, ऐसा ये युग चल रहा है, क्या है, अपने आप
அவ்வளோ வந்து பாபா மேலே அன்பு. ஸோ ஒன்று வந்து நம்ம உடலால் எந்திரிச்சிடுறோம்.
पहला
எந்திரிச்ச உடனே நம்மளை வந்து நம்மளோட ஆத்மாவையும் எழுப்ப வைக்கணும்.
हो सके तो
அதுக்கு சம்மான் கொடுத்து ஆத்மாவை எழுப்ப வைக்கணும்.
करें।
நான் யார், நான் யாருடையவன், யார் வந்து என்னை எழுப்பியிருக்காரு,
शरीर होता है, छोटे पोर्स होते हैं, वो सारे खुल जाते हैं।
இப்போ எந்த யுகம் நடந்துட்டுருக்கு, என்னுடைய கடமை என்ன, இதெல்லாம் வந்து நம்மளே நமக்கு வந்து ரிவைஸ் பண்ணும் அதிகாலை நேரத்தில்.
ब्रश का जरिए वहाँ पर स्टिमुलेट कनेक्टेड
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமிர்த வேலை குளிச்சுட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. குளிச்சுட்டு நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா நல்லது.
अपने
ஏன்னா பாடியில் சின்ன சின்ன நிறையா போர்ஸ் இருக்கும், குளிக்கும்போது அதெல்லாம் ஓப்பன் ஆகிடும். ப்ரஷ் பண்ணும்போது கூட அந்த ஸ்டிமுலஸ் ஆக்டிவேட் ஆகும்.
परंतु हाँ,
ஸோ அது பிரெயினை வந்து ஆக்டிவ் பண்ணும், ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும்.
करना वहाँ पर नींद के वाइब्रेशन,
முடிஞ்சால் உங்கள் வீட்டில் யோகாக்குன்னு தனி ஒரு ரூம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது.
एक हंसी की बात,
ஸோ அப்படி தனியாக உங்கள் வீட்டில் யோகாக்குன்னு ரூம் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
आवाज सोता था,
ஆனால் பெட்டிலே உட்காந்துட்டு நீங்கள் யோகா பண்ணக்கூடாது.
अपने आप चला जाता था और
ஸோ ஒரு காமெடியான ஒரு விஷயம் சொல்கிறேன், உண்மையான நடந்த சம்பவம்.
तो उसने क्या किया कि अपनी
ஒரு பிரதர் வந்து டெய்லி அமிர்த வேலைக்கு அலாரம் வைக்கிறாரு. எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவார்.
और उसके नीचे
சரின்னு அவர் என்ன பண்ணாருன்னா, அலாரத்தை தூரமாக வைக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணார், இன்னொரு கட்டிலுக்கு கீழே அலாரத்தை கொண்டு போய் வச்சார்.
अंदर जाए तो होश में थोड़े दूसरे दिन ऐसे ही किया,
அடுத்த நாள் காலைல என்னாச்சு, அதே மாதிரி அலாரம் அடிச்சது. அவர் எந்திரிச்சு அந்த கட்டிலுக்கு கீழே போய் அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டார்.
फिर नीचे उस
ஸோ அப்போ இங்கே ஒரு இடத்துல பாபா என்ன சொல்கிறாருன்னா, புத்தியில் வந்து பரமாத்மா அன்புங்கிற அந்த அலாரம் செட் பண்ணுங்க, அது வந்து உங்களை ஈஸியாக எழுப்பும்.
बहुत धोखे भी होते हैं।
இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க வராங்க, ரெண்டு மணிக்கு வராங்க, ஸ்டேஷனில் போய் நீங்கள் கூப்பிடணுன்னா எப்படி வந்து ஈஸியாக போயிடுறீங்க?
रहो बुद्धि में
இப்போ ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு தெரிய வருது அவங்க பையன் வந்து நாளைக்கு ரெண்டு மணிக்கு வரான்னா எப்படி இருக்கும்?
आपका रिश्तेदार दो बजे स्टेशन आने वाला, कैसे पहुंच
முதல்ல அவங்களுக்கு தூக்கமே வராது. ஆனால் இதுக்கும் வந்து பதில் மாதாஷ்டா இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது அந்த பையன் எப்பயாவது ஒரு வாட்டி தான் வர்றான், இந்த சிவ சிவபாபாங்கிற பையன் வந்து டெய்லி தான் வந்துட்டு இருக்காரு பரந்தாமத்துலேருந்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
दो बजे भी नहीं पहले से। और यहाँ परम धाम पुत्र आया है और इसका भी बात है,
ஸோ அதனால் யார் என்ன சந்திக்க வரா, எங்கேருந்து வராரு, எவ்வளோ உயர்ந்த பாபா வராரு, இதெல்லாம் பற்றி நம்ம சிந்தன் பண்ணணும்.
कौन आ रहा है,
அதில் ஃபஸ்ட்டு வந்து அந்த கால நேரத்தில் பெட்டை நம்ம கொஞ்சம் தியாகம் பண்ணணும். தனியாக தூரமாக வேற எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காருங்க.
नीचे नहीं बैठ सकते घुटने
கீழே உட்காஞ்சா நல்லது. இப்படி உட்கார முடியல, கால் வலிலாம் இருக்குன்னா நல்லா ஒரு சேர் போட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க.
पर बैठे आंखें चालू करे बाबा के साथ।
ஸோ பாபாட்ட நல்லா அன்பாக பேசுங்க. அதையே சொன்ன கமெண்ட்ரியே ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. நான் ஆத்மா பரந்தாமத்தில் போகிறேன் பாபா, நீங்கள் பாப் டீச்சர் சத்குரு, அதே சொல்லிக்கிட்டே இருக்காதிங்க.
मैं तो पहले कमेंट सुनी नहीं, मैं आत्मा हूँ, मुझसे शांति की किरणें फैल रही है, बस वही चालू
ஸோ இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி கற்ற அதே யோகா, நான் ஆத்மா பரந்தாமத்துக்கு போகிறேன், என்கிட்டேருந்து கிரணங்கள் பரவுது, இதே பண்ணிக்கிட்டே இருக்காமல் ஒவ்வொரு நாளும் புது புது யோகா பண்ணுங்க, புது புது விஷயம் பாபாட்ட பேசுங்க.
हर दिन नए हर दिन नई नई बाबा से बातें, हर दिन नए नए अपने वतन में जाकर वरदान लेना, तिलक लगाना, अलग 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 चीजें करना, परम धाम में जाना।
ஸோ அதனால் சில நேரத்தில் பூஜை ஸ்வரூபம் அனுபவம் பண்ணுங்கள்.
मैंने कहा एक्टिविटीज करो बाबा, कभी सूक्ष्म वतन में कभी पूरे स्वरूप का अभ्यास करना, कभी संगम का अभ्यास करना कि मैं इतना ये श्रेष्ठ जीवन, परिवार में
சில நேரத்தில் சூக்ஷ்மத்தண்டை போய் பாபாட்ட வரதானம் வாங்க, திருஷ்டி வாங்க, அவரோட கையை அவங்க தலையில் ஃபீல் பண்ணுங்கள். சத்தியுகத்துக்கு போங்க, அந்த அஞ்சு ஸ்வரூபம் ட்ரில் பண்ணுங்கள். பாபா சொல்கிறாரு வெரைட்டியாக பண்ணுங்க, வெரைட்டியாக பிக்னிக் அமிர்த வேலை நேரத்தில் பாபா கூட பண்ணுங்க.
और कभी सुख
அப்புறம் சில நேரத்தில் இந்த சங்கம் யுகத்தில் கிடைச்ச பிராப்திகளை அவங்க முன்னாடி கொண்டு வாங்க. அப்புறம் இந்த பரிவாரை பற்றி, பிராமன் பரிவாரை பற்றி சிந்தன் பண்ணுங்க.
तो ऐसे हमने सुबह सकाश ऐसे हमें अलग अलग जगह जा जाकर सकाश करनी, रिश्ता के रूप में।
சில நேரத்தில் சூக்ஷ்ம ஃபரிஷ்தா ரூபத்தில் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
और ये जो हमारा पीरियड है चार बजे से,
ஸோ சில நேரத்தில் இயற்கைக்கு சகாஷ் கொடுங்க.
अगर नींद आ रही है
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துக்கு சகாஷ் கொடுங்க.
पर सोना नहीं है, चलते अगर उससे भी नहीं बाबा का जो आवाज
அந்த அமிர்த வேலை டைம் தூக்கம் வருதுன்னா நடந்துக்கிட்டே பண்ணுங்க, ஆனால் தூங்கக்கூடாது அந்த நேரத்தில்.
अगर उससे भी नहीं वो भी है, परंतु सोना नहीं।
அந்த நேரத்தில் தூக்கம் வந்துட்டுனா கொஞ்சம் வாக்கிங் பண்ணிக்கிட்டே பண்ணுங்க, ஆனால் தூங்கிடாதீங்க. ஸோ நடக்கும்போது தூக்கம் வருதுன்னா பாபாவோட அவ்வியக்த முரளி இருக்குல்ல, அவரோட வாய்ஸில் அதை வந்து கேளுங்க.
करो, कुछ तो करो, कोई प्रॉब्लम
அது அதுலேயும் வந்து தூக்கம் வருதுன்னா சில நல்ல ரெக்கார்டட் கமெண்ட்ரி இருக்குது, அதை வந்து கேளுங்க.
जिससे नीचे और बाबा से जुड़े रहे, कनेक्टेड रहे।
ஆனால் ஏதாவது பண்ணுங்க, ஆனால் தூங்காதீங்க. அப்படி அதெல்லாம் பண்ணியும் தூக்கம் வருதுன்னா அவ்வியக்தவாணி படிக்க ஆரம்பிங்க, தூங்காதீங்க.
उसके बाद नहीं है, ये दूसरी बात है।
ஏதாவது பண்ணும், ஏதாவது ஒரு யுக்தி வந்து கண்டுபிடிங்க அந்த நேரத்தில்.
उसके समय का और वहाँ आ जाए, सभी मुरली सुन
ஸோ அதனால் நம்ம வந்து பெட்டு வந்து நம்மளை இழுக்கக்கூடாது, அந்த நேரத்தில் தூங்கிடக்கூடாது.
स्वयं को
நம்ம பாபாவோட கனெக்டடாக இருக்கணும். அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த டயத்தில்.
वातावरण, ये बहुत पावरफुल वातावरण है यहाँ का। हम
அதுக்கப்புறம் அமிர்த வேலையை முடிச்சுட்டு நம்ம தூங்கிடக்கூடாது.
का वातावरण में विशेष हमें अनुभव हुआ और
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்ள டைம் என்னது? அதுக்கப்புறம் உள்ள டைம் வந்து முரளி சிந்தன் பண்ணுறதுக்கான டைம், மனன் பண்ணுறதுக்கான டைம், அத்தியன் பண்ணுறதுக்கான டைம்.
वातावरण में आके स्वयं को शक्ति दी,
அதுக்கப்புறம் தான் உங்கள் இதில் வந்து முரளி ஸ்டார்ட் ஆகிடும்.
सारे ज्ञान का मनन करते रहना, फिर फिर से तैयार।
ஸோ அங்கே வந்து உங்கள் பக்கத்து சென்டரில் முரளி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அங்கே போங்க.
तो मुख्य है ये जो हमारी दिनचर्या है इसको पहले सेट करना है,
அங்கே நல்லா பவர்ஃபுல் வாத்தாவரணம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் முழு நாள் கூட ஞான சிந்தனில் இருங்க.
गड़बड़ उसको थोड़ा सेट।
அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாளுக்கான ரெடி பண்ணுங்கள். அப்போ என்னன்னா நம்ம தினச்சரியாவை செட் பண்ணணும். எங்கே வந்து மிஸ்டேக் ஆகுது அதை செட் பண்ணிட்டீங்கன்னா மற்றது எல்லாமே ஈஸி ஆகிடும். ஓம் சாந்தி.